அந்த வகையிலே தான் எங்களுடைய ஐயாத்துரை நடேசன் அவர்கள் சுயாதீன ஊடகவியலாளர்களாக மட்டுமல்லாமல் பல பத்திரிகை, வானொலி, தொலைக்காட்சியினுடைய ஊடகவியலாளராக செயற்பட்டிருக்கிறார். அவருடைய நினைவுகள் எக்காலமும் அழியக்கூடாது என்பதற்காகத்தான் ஆண்டுதோறும் அவருடைய நினைவு நாளை இந்த யாழ் வடமராட்சி ஊடக மையத்திலே ஊடகவியலாளராகிய நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். யாழ் வடமராட்சி ஊடக இல்லம் இன்றைக்கு அவரை நினைவுபடுத்திக் கொள்ளுகிறது. ஏனென்றால் சக நண்பர்களாக எங்களோடு பல இடங்களிலே பல சதாப்தங்கள் கடந்தாலும் எங்களோடு பயணித்த ஒருவர் என்பதனாலே நாங்கள் இன்றைக்கு அவரை நினைவு கூறிக்கொள்கின்றோம். எங்களின் நினைவுகளில் தங்கியிருக்கின்ற எங்களுடைய மதிப்புக்குரிய ஐயாத்துரை நடேசன் அவர்களுக்கு நாங்கள் ரெண்டு நிமிட அகவணக்கத்தை செலுத்துவோம்.
இப்படி சைத்தான் வாங்கிக்கண்ணே படம் வாங்கி
மாயவையா அந்த சைடு இல்லைங்க.
வாங்க வாங்கண்ணே சைத்தான் சைத்தான் படம் போட்டு.
ஆ, அப்படியா? ரைட். அப்படி இல்லை.
செலுத்துகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கிறது.
கொடுங்க.
Sorry.
வேணுமா?
ஏஞ்சி நம்பர் ஏஞ்சி நம்பரை போட்டு அப்படி வைக்கணும். நீங்கள் பார்த்து.